அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எழுபத்தி ஒன்பது, நட்பு. குறள் எண் எழுநூற்று எண்பத்தி இரண்டு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறை மதிப்பின் நீர பேதையார் நட்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறை மதிப்பின் நீர பேதையார் நட்பு. அறிவுடையார் நட்பு வளர்பிறை போல நாளுக்கு நாள் வளரும். அறிவிலார் நட்பு தேய்பிறை போல நாளுக்கு நாள் தேய்ந்து போகும். அறிவுடையார் நட்பு வளர்பிறை போல நாளுக்கு நாள் வளரும். அறிவிலார் நட்பு தேய்பிறை போல நாளுக்கு நாள் தேய்ந்து போகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.